Kampung Kemus, Jalan Simpang Ampat, Alor Gajah, Malacca திருவருள்மிகு ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி ஆலய கந்தசஷ்டி விரத பூஜை 2025.
ஏறுமையில் ஏறியே வேலை கையில் ஏந்தியே வேண்டும் வரம் தந்திடும் வேலவனே, சிங்கார வேலனே, சக்தி உமை பாலனே, சீக்கிரமே வந்துவிடு வேலவனே.
முருகப்பெருமான் மெய்யடியார்களே, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி 10ஆம் நாள் 27/10/2025 திங்கட்கிழமை சஷ்டி திதியும் மூல நட்சத்திரமும் சித்தாமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமியின் திருவருளால் கந்தசஷ்டி விரத விழா சூரசம்ஹாரம் இடம்பெற்று மறுநாள் 28/10/2025 செவ்வாய்க்கிழமை எம்பெருமானுக்கு கௌரி பஞ்சாங்க நேரப்படி இரவு 7:30 மணி தொடக்கம் 8:30 மணி வரை உள்ள துலாம் லக்கின சுபமுகூர்த்த வேளையில் திருக்கல்யாண நிகழ்வும் இடம்பெற திருவருளும் குருவருளும் கூடியுள்ளது.
அன்னாசி ஆண்டவா சேவர் கொடி கொண்டு வா.
20/10/2025 திங்கட்கிழமை தீபாவளி பண்டிகை. பக்த பெருமக்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு தீபத்திருநாள் விசேட பூஜைகளும் ஆலயத்தில் இடம்பெறும்.
மரணே முக்தி தரும் நாயகா தட தடவென வந்திடு சக்தி.
22/10/2025 புதன்கிழமை ஆரம்பமாகி 27/10/2025 திங்கட்கிழமை சூரசம்ஹாரமும் இடம்பெறும். கிரியாகால நிகழ்வுகள் 22/10/2025 புதன்கிழமை மாலை 5 மணிக்கு மகா அபிஷேகம், இரவு 7 மணிக்கு நித்திய பூஜை, வசந்த மண்டப பூஜை, ஸ்கந்த சஷ்டி பாராயணம், தீபாராதனை, விபூதி பிரசாதம், சிற்றுண்டி வழங்குதல். 23/10/2025 வியாழக்கிழமை மாலை 5 மணிக்கு மகா அபிஷேகம், இரவு 7 மணிக்கு நித்திய பூஜை, வசந்த மண்டப பூசை, ஸ்கந்த சஷ்டி பாராயணம், தீபாராதனை, விபூதி பிரசாதம், சிற்றுண்டி வழங்குதல்.
ஆடுது பக்தர் மனம்.
24/10/2025 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கு மகா அபிஷேகம், இரவு 7 மணிக்கு நித்திய பூஜை, வசந்த மண்டப பூசை, ஸ்கந்த சஷ்டி பாராயணம், தீபாராதனை, விபூதி பிரசாதம், சிற்றுண்டி வழங்குதல்.
தூக்கிடு பாசமெல்லாம்.
25/8/2025 சனிக்கிழமை மகா அபிஷேகம், இரவு 7 மணிக்கு நித்திய பூஜை, வசந்த மண்டப பூசை, ஸ்கந்த சஷ்டி பாராயணம், தீபாராதனை, விபூதி பிரசாதம், சிற்றுண்டி வழங்குதல். 26/10/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 2:40 மணிக்கு பூர்வாங்க விக்னேஸ்வர பூஜை, சண்முக ஹோமம், கட அபிஷேகம், இரவு 7 மணிக்கு நித்திய பூஜை, வசந்த மண்டப பூஜை, ஸ்கந்த சஷ்டி பாராயணம், தீபாராதனை, விபூதி பிரசாதம், அன்னதானம் இடம்பெறும். அன்னதான உபயம் அமரத்துவம் அடைந்த திரு திருமதி முனுசாமி கமலா குடும்பத்தினர், மலாக்கா.
26/10/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 2:45 மணிக்கு பூர்வாங்க விக்னேஸ்வர பூஜையுடன் சத்துரு சம்ஹார திருச்சதி சண்முக ஹோமம் இடம்பெறும். அன்றைய ஹோமத்தில் இடப்படும் திரவியங்களை ஆலயத்தில் 21 ரிங்கிட்டினை செலுத்தி பெற்றுக்கொள்ள முடியும். 27/10/2025 திங்கட்கிழமை மாலை 3:45 மணிக்கு மகா அபிஷேகம், மாலை 5:30 மணிக்கு நித்திய பூஜை, வசந்த மண்டப பூஜை, மாலை 6:15 மணிக்கு சூரசம்ஹார உற்சவம் நிறைவுற்று பிராச்சித்த அபிஷேகம், இரவு 8:30 மணிக்கு ஸ்கந்த சஷ்டி பாராயணம், தீபாராதனை, விபூதி பிரசாதம், அன்னதானம் வழங்குதல் இடம்பெறும். அன்னதான உபயம் திரு திருமதி பரமசிவம் மல்லிகா குடும்பத்தினர், ஆலய தலைவர்.
சண்முகனே பாவம் தன்னை போக்கிடு.
28/10/2025 செவ்வாய்க்கிழமை சப்தமி திதியும் பூராட நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய கௌரி பஞ்சாங்க நேரம் இரவு 7:28 முதல் 8:33 வரையான துலாம் லக்கின சுப முகூர்த்த வேளையில் திருக்கல்யாண உற்சவம் இடம்பெறவுள்ளது. உபயம் திரு திருமதி மணியம்மாள் குடும்பத்தினர், தாமான் மெலிஞ்சா வாங்கி. திரு திருமதி குமார வடிவேலு உதய பாரதி, பாரதி என்டர்பிரைசஸ் கோட்டா. எம் மாணிக்கம் காந்திமதி குடும்பத்தினர், தாமான் பைடுரி.
சீக்கிரமே
உற்சவகால பிரதம குருவும் ஆலய பிரதம குருவும் சோதிடர் ஆஞ்சநேய உபாசகர் ஈசான சிவாச்சாரியார் சிவஸ்ரீ கூனா நவதாச சிவாச்சாரியார் அவர்களின் தலைமையில் கிரியைகள் இடம்பெறும். சிறப்பு வருகையும் ஆன்மீக சொற்பொழிவும் ஸ்ரீ கந்தப்பரம்பரை சூரியனார் கோவில் ஆதீன ஸ்ரீ காரியம் வாமதேவ ஸ்ரீமத் சிவாக்கிரக தேசிக சுவாமிகள் அவர்களின் ஆலோசனைப்படி பூஜைகள் யாவும் நடைபெறும். அனைவரும் வருக, இறையருள் பெறுக.
துள்ளும் மயில் மீதிலே ஏறி வரும் பாலனே, துயரமெல்லாம் போக்கிடும் உமை பாலகனே. அன்னாசி ஆண்டவா, சேவர் கொடி கொண்டு வா, வந்து எமை காத்திடு ஆண்டவனே. சிவபாலகனே, குருவின் குருவே, மயில் வாகனனே, என்னை ஆளும் மரணே.